Welcome to Yasika Suriya channel. Yasika Suriya சேனலில் இன்றைக்கி நம்ம என்ன பார்க்கணுன்னா ஒரு ப்ரான் தொக்கு தான் பார்க்க போகிறேன். இது இதில் உள்ள ப்ரான் வந்து நல்லா கழுவிட்டு நரம்பெல்லாம் நடுவில் இருக்க நரம்பெல்லாம் எடுத்துகிட்டு அப்புறம் வந்து மஞ்சள் பொடி போட்டு உப்பு போட்டு லெமன் போட்டு கழுவிருக்கேன். அப்போ தான் அந்த கவுச்சி ஸ்மெல்லு வராது. அதனால தான் நீங்கள் எந்த கவுச்சி எடுத்தாலும், அதாவது எந்த நான்வெஜ் எடுத்தாலும் இந்த மாதிரி கழுவி சுத்தம் பண்ணி நீட்டாக எடுத்துக்கோங்க, நல்லாயிருக்கும். இது வந்து நூறுரூவாய்க்கு தான் நான் வாங்கினேன். என்ன ப்ரான் நீளமாக இல்லாமல் இருக்குதுன்னு பார்க்காதீங்க, ரொம்ப பெருசாக இருந்துச்சு. அதை வந்து நான் சின்ன சின்னதாக கட் பண்ணி வச்சுருக்கேன், குவான்டிட்டி அதிகமாக வர்றதுக்காண்டி. இது ஒரு பெருசாக ஒன்றே எடுத்து அப்படியே பெருசாக வாயில சாப்பிட முடியாது. அதனால் வந்து சின்ன சின்னதாக நான் பொடுசாக கட் பண்ணியிருக்கேன். இப்படி பண்ணால் தான் எங்கள் எங்கள் பாப்பாவுக்கு பிடிக்கும், அதனால் வந்து பண்ணியிருக்கேன். நூறுரூவாய்க்கு வந்து ப்ரான் எடுத்திருக்கேன். அப்புறம் வந்து நான் சின்ன வெங்காயம் ஒரு கால் கிலோ இருக்குல்ல, அது வந்து பொடுசு பொடுசாக கட் பண்ணி வச்சுருக்கேன். ஒரு மூணு சின்ன தக்காளி மூணு கட் பண்ணி வச்சுருக்கேன். அப்புறம் வந்து ஒரே ஒரு பச்சை மிளகா, பூண்டு வந்து ஒரு நூறு கிராம் இருக்குங்க. அது நல்லா பொடி பொடியாக வச்சுருக்கேன். ஏன்னா இது வந்து வாய்வு, பயங்கரமான வாய்வு. இந்த இறால் வந்து எவ்வளோக்கு எவ்வளோ சக்தியோ அதுக்கு அதே மாதிரி ப்ரான் வந்து வாய்வு அப்படின்னு எங்கள் அம்மா சொல்லுவாங்க. அது என்னன்னு தெரியல. ஆனால் அதனால எங்கள் அம்மா நிறைய பூண்டு சேர்ப்பாங்க அதில். அதனால் பூண்டு அதிகமாக நான் சேர்த்துருக்கேன். அப்புறம் வந்து பிரியாணி இலை, வெறும் தாளிக்க வேறு எதுவுமே கிடையாது. பிரியாணி இலை, கருவேப்பிலை, அப்புறம் கொத்தமல்லி எடுத்து வச்சுருக்கேன். மசாலான்னு வேறு எதுவுமே கிடையாது, வெறும் தனி மிளகா பொடி, உப்பு மட்டும்தான். இப்படி பண்ணி பாருங்கள், சூப்பராக இருக்கும். இப்போ நம்ம வடைச்சட்டியில் எண்ணெயை எண்ணெய் ஊற்றி சட்டி வச்சு காய வச்சுருக்கோம். இந்த சமயத்தில் பிரியாணி இலையை போட்டுக்கலாம். கலர் மாறட்டும். கொஞ்சம் லைட்டாக கலர் மாறினாலே போதும். ரொம்ப கலர் மாறினா ஒரு மாதிரி அதோட தன்மை வந்து ரொம்ப இதாக கருப்பாக இருக்கிறது, கருகி போன மாதிரி ஸ்மெல் வரும். அப்புறம் இந்த தட்டில் வச்சுருக்க எல்லாத்தையுமே போட்டுடணும். அதாவது வெங்காயம், தக்காளி, பச்சை மிளகா, பூண்டு, கருவேப்பிலை, கொத்தமல்லி. கொத்தமல்லி மட்டும் கொஞ்சோண்டு எடுத்து வச்சுட்டு கொஞ்சோண்டு எடுத்து வச்சுட்டு மற்றது எல்லாத்தையும் போட்டுக்கலாம். போட்டுட்டு காமிக்கிறேன் பாருங்கள். எல்லாத்தையும் போட்டாச்சு. இப்போ நல்லா வதக்கிக்கலாம். இது கொஞ்சம் எண்ணெய் கூட விடுங்க, ஏன்னா அடி பிடிக்கும். பூண்டு போட்டிருக்கோம்ல, அதனால் அடி பிடிக்கும். அடி பிடிக்காமல் இருக்க கொஞ்சம் எண்ணெய் ஊற்றி நல்லா சொணங்க வதக்கிக்கலாம். நல்லா வதக்கிட்டுட்டு கடைசியாக வந்து நல்லா தண்ணி ஊற்றி நல்லா வேக வச்சுட்டு தண்ணியெலாம் வற்றினதுக்கப்புறம் தான் நம்ம இறாவை போடணும். கடைசியாக தான் போடணும், இறாவை உடனே போட்டுறக்கூடாது. இப்போ நல்லா வணக்கட்டும், வணக்கிட்டு காமிக்கலாம். இந்த சமயத்தில் நம்ம மசாலா இருக்குல்ல, அதாவது ஏற்கனவே பாதி உப்பு போட்டிருக்கேன், பாதி உப்பு வச்சுருக்கேன். இப்போ தனி மிளகாத்தூள் மட்டும் போட்டுட்டு கொஞ்சோண்டுனால மிளகா நான் மிளகாவும் போட்டிருக்கேன், பூண்டோட காட்டமும் இருக்கும், பச்சை மிளகாவும் போட்டிருக்கேன். அதனால் உரப்பு பார்த்துக்கிட்டு போட்டுக்கலான்னு கொஞ்சோண்டு வச்சுருக்கேன். உங்களுக்கு உரப்புக்கு தகுந்தாப்புல நீங்கள் போட்டுக்கோங்க. இப்போ இது பச்சை வாடை போகிற வரைக்கும் நான் வதக்கிக்கிறேன். பாருங்கள், மசாலாலாம் நல்லா வெந்து எண்ணெய் பிரிஞ்சு வந்துருச்சு. அதை பச்சை வாடெல்லாம் போயிடுச்சு. இந்த சமயத்தில் நம்ம கொஞ்சமாக தண்ணி ஊற்றிக்கணும். கொஞ்சமாக தண்ணி ஊற்றி இந்த வெங்காயம் தக்காளிலாம் இன்னும் நல்லா மசிச்சு வேகணும். அதுக்காண்டி தான் நல்லா மசிச்சு வேகணும். இது சப்பாத்தி, தோசைக்கு, இட்லிக்கு செம்மையாக இருக்குங்க. சோறுக்கு சாதம், ரச சாதம், சாம்பார் சாதம், தயிர் சாதம், நான்வெஜ் எது கூட வச்சு பிரியாணிக்கெலாம் கிரேவி, இந்த கிரேவி சூப்பராக இருக்குங்க. இந்த மாதிரி நீங்கள் செஞ்சு பாருங்கள். நல்லா வேகட்டும். வெந்ததுக்கப்புறம் காமிக்கிறேன். வாங்க, தண்ணிலாம் வற்றிருச்சான்னு பார்க்கலாம். எப்படி கேமராவில் தெரியுதுன்னு இல்லை, ஆனால் பார்த்தா கலர்ஃபுல்லாக இருக்குது. நல்லா எண்ணெயெல்லாம் பிரிஞ்சு சூப்பராக வந்திருக்கு. நீங்கள் நான்வெஜ் தான் எடுக்கணும்னு நினைக்காதீங்க. இல்லாத சமயத்தில் இந்த மாதிரி தொக்கு வச்சு சாப்பிட்டா சூப்பராக இருக்கும். பூண்டு தொக்கு மாதிரி இது நல்லாயிருக்கும். சூப்பராக நல்லாவும் இருக்குது பாருங்கள். நல்லா எல்லாமே வெந்து சூப்பராக வந்திருக்கு. மசாலாலாம் நல்லா இறங்கி நல்லா வந்திருக்கு. இந்த சமயத்தில் நம்ம வந்து எடுத்து வச்ச எறாவை ஒன்று ஒன்றா போட்டுக்கலாம். எறாவை போட்டாச்சு. எறாவை போட்டுட்டு நல்லா பெரட்டி விட்டு ஒரு அஞ்சு நிமிஷம் மட்டும் சிம்மில் வச்சா போதும். ஏன்னா எறா வேகணும்னு நினப்பாங்க. சீ ஃபுட்ஸ்லாம் ஒரு பத்து நிமிஷமே வெந்துடும். அதோட சைஸை பொறுத்து தான். அதனால ஒரு அஞ்சு நிமிஷமே இது வெந்துடும். அவ்வளோதாங்க. ரொம்பையும் வேக வச்சா ரப்பர் மாதிரி ஆயிரும். அதனால தான் சொல்கிறேன். இப்போ வந்து நல்லா அமுக்கி வச்சாச்சு. இப்போ இதுலேருந்து எண்ணெய் பிரிஞ்சு வரணும். நல்லா சிம்மில் வச்சு ஒரு அஞ்சு நிமிஷம் வெயிட் பண்ணிக்கலாம். வாங்க, நம்ம ஃப்ரான் அஞ்சு நிமிஷம் ஆயிடுச்சு. என்ன ஆயிருக்குன்னு பார்க்கலாம். பாருங்கள், சூப்பராக வந்திருக்கு பாருங்கள். ஆவி பறக்குது. வெயிட் பாருங்கள், நல்லா எண்ணெய் பிரிஞ்சு நல்லா செமையாக வந்திருக்கு பாருங்கள். அவ்வளோதாங்க, நம்மளோட எறா தொக்கு ரெடி. சூப்பராக இருக்குது. இந்த சமயத்தில் நம்ம கொஞ்சோண்டு எடுத்து வச்சுருந்த கொத்தமல்லியை நல்லா தூவி விட்டுக்கலாம். இதில் நீங்கள் பெப்பரும் போட்டுக்கலாம். பெப்பர் போட்டு அது ஒரு நாளைக்கு உங்களுக்கு காமிக்கிறேன். அது வேறு மாதிரி இருக்கும். எறா பாருங்கள், சூப்பராக வந்திருக்கு. நல்லா வெந்து நல்லா வந்துருக்கு. அவ்வளோதாங்க. நான் வேறு பவுலுக்கு போட்டு காமிக்கிறேன். பாருங்கள், நம்ம எறா தொக்கை எப்படி வந்திருக்குன்னு. செம்ம டேஸ்ட்டாக வந்திருக்கு. இந்த மாதிரி நீங்களும் செஞ்சு சாப்பிடுங்க. வெறும் சாதம் மட்டும் இருந்தால் போதும், ஒரு அப்பளம் மட்டும் போதும். இந்த மாதிரி செஞ்சு சாப்பிட்டு ஈஸியாக நல்லாயிருக்கலாம். நான் வெறும் நூறுரூவாய்க்கு தாங்க இது வாங்கினேன் இறால். அவ்வளோதான். இதே சூப்பராக இருக்குது. இது எனக்கு ஒரு நேரத்துக்கு மட்டும் போதும். நைட்டுக்கு டிஃபன் தான் செய்வேன், அதனால தான். இதே இந்த மாதிரி நீங்களும் செஞ்சு பாருங்கள். எறா பாருங்கள், சூப்பராக வந்திருக்கும். நல்லா க்ரீ எனக்கு இந்த மாதிரி செஞ்சால் ரொம்ப பிடிக்கும். உங்களுக்கு எந்த மாதிரி செஞ்சால் பிடிக்குன்றதை கமெண்டில் சொல்லுங்கள். நிறைய வீடியோஸ்லாம் போட்டிருக்கேன், பாருங்கள். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க. Thank you, bye.